இவரும் மண்ணுரிமை போராளிதான். வெள்ளையர் காலத்திலே அம்பேத்கர் பிறந்த குழந்தையாக, எட்டு மாத குழந்தையாக இருக்கும்போது இங்கே ஒரு வருட குழந்தையை நாம் பார்த்தோம். இதை விட சின்ன குழந்தை. அப்ப நம்முடைய மக்களுக்கு நிலம் வேண்டும் என்று நம்முடைய தாத்தா பஞ்சமர் பஞ்சமர்களுக்கு நிலம் வேண்டும் என்று அயோத்திதாசர் நம்முடைய தாத்தா வெள்ளையரிடம் மனு கொடுத்து வாதாடி போராடி பன்னெண்டு லட்சம் ஏக்கரை கொடுத்தார்கள். கொடுக்கும் போது இந்த நிலம் இவர்களுக்குத்தான் இருக்க வேண்டும், வேற பேர் வாங்கக்கூடாது என்றெல்லாம் சட்டமும் வெள்ளைக்காரன் போட்டான். ஆனால் அந்த நிலங்கள் எல்லாம் இன்றைக்கு பறிபோய் விட்டது. இதே பெரம்பலூர் மாவட்டத்திலே த ரோவர் காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்கு, அக்ரிகல்ச்சர் காலேஜ், விவசாய கல்லூரி, ஒன்பதரை ஏக்கர் பஞ்சம நிலத்திலே கட்டினார். அங்கே பெரம்பலூர்ல இருந்து ஆத்தூர் போற வழியில பார்த்தா அங்க ஈடன் கார்டன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு, அவன் பஞ்சமர் தரிசனம் கட்டி. இந்த பூமி நாம் பயன்படுத்தாமல் தடுக்கப்பட்டே வந்திருக்கிறோம். வெள்ளையன் கொடுத்ததையும் பிடுங்கிவிட்டு மீண்டும் தடுக்கப்பட்டோம். இந்த நிலை மாறிட வேண்டும் என்பதுதான் துரையினுடைய போராட்டம். பல வருஷமாக இந்த பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும் என்று அந்த இளம் பிள்ளை போராடி, இப்படி போராடிய காரணத்தால் நிலத்தை மீட்பதற்கு நீதிமன்றம் சென்று வாதாடி நிலத்தையே பெற்றுவிட்ட காரணத்தால் இன்னும் கையிலே நிலம் வரவில்லை.
அந்த பாப்பா கொஞ்சம் சத்தம் போட வேணாம் சொல்லுங்க.
ஆனால் நிலம் இவர்களுக்கு உரிமை வழங்க வேண்டும் என்ற நீதிமன்ற ஆணை வந்துவிட்டது. இதையெல்லாம் செய்த காரணத்தால் ஒரு பொய் வழக்கு போட்டு சிறையிலே தள்ளி, நான் கூட சிறையிலே இருந்தேன். ஏறத்தாழ ஒன்னே முக்கால் வருஷம் சிறைச்சாலையிலே வாழ்ந்திருக்கிறேன். அதெல்லாம் இந்த மக்களுக்கு, மக்களால் நமக்கு கிடைத்த பாக்கியமாக நான் கருதுகிறேன். இந்த மக்கள் எல்லா வகையிலும் தமிழ் நம்முடைய தன்னுடைய உரிமையை பெறுவதற்கு இந்த மக்களுக்கு எல்லா தியாகத்தையும் நாம் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது.
அவன் அங்கிட்டு போய் சத்தம் போட சொல்லேன். ஏய் தம்பி, சத்தம் போடாதீங்கடா, அங்கிட்டு போங்கடா.
அதைத்தான் திருவள்ளுவர் அந்த காலத்திலேயே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு குறளை எழுதினார். அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அறிவினுடைய சிறப்பு என்னவென்றால் பிறர் துன்பங்களை தன்னுடைய துன்பமாக ஏற்றுக்கொள்வதுதான் அறிவின் சிறப்பு. அந்த பண்பாடுதான் அம்பேத்கர் இந்த இந்திய மக்களுடைய சுமையெல்லாம், அவர்களுடைய வேதனையெல்லாம், துன்பங்களை எல்லாம் தான் சுமந்து அவர்களுக்கு ஒரு விடுதலைக்கான உரிமைகளை எல்லாம் வாங்கி கொடுத்தார்.
கை கை.
ஒட்டுமொத்த இந்த துன்பம் நீங்குவதற்கான ஒரு விடுதலைக்கான அரசியல் பாதையையும் காட்டினார்.
எனவே அவருடைய பாதையில் தான் இப்பொழுது நாம் பயணமாகிறோம். சந்திரகுமார் ஆழமாக சிந்திக்கக்கூடிய பிள்ளை. அவர் சொன்னார், காம்ப்ரமைஸ் ஆய்விட்டால் சொத்து வந்துவிடும். ஆதிக்க சக்திகளிடம் மோதாமல் அவர்களோடு ஒரு அரவணைப்போடு சென்று விட்டால் சுகம் வந்துவிடும், நம்முடைய சோகம் மறைந்துவிடும். ஆனால் இது தனி நபர்களுக்கு பொருந்தும், ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்திற்கு பொருந்தாது. ஒட்டுமொத்த சமூகத்திற்கு எப்பொழுது இந்த மண்ணிலே முழு உரிமை, அரசியலிலே முழு உரிமை, மதத்திலே முழு உரிமை, இதெல்லாம் எப்பொழுது கிடைக்கும் என்றால் இந்த சமூகம் தன்னுடைய ஆளுமையை தூக்கி எறிந்தாக வேண்டும். நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களால் தீர்மானிக்கப்படுது. நமக்கு எப்படிப்பட்ட வீடு, எப்படிப்பட்ட கல்வி, எப்படிப்பட்ட வேலை, எப்படிப்பட்ட வேட்டி புடவையை கூட அவன் தீர்மானிக்கிறான். காடா வேட்டியும் ஒரு காடா புடவையும் கொடுக்கிறான். கொடுக்கிறவனுக்கு அறிவில்லை, வாங்குற நமக்கும் அறிவில்லை. மொத்தத்துல இது அறிவில்லாத நாடுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. தமிழக முதலமைச்சர் இன்றைக்கு இருக்கக்கூடியவரோ இதுக்கு முன்பு இருந்தவர்களோ இந்த வேட்டியை ஒரு மனுஷன் கட்டி கொண்டு நடமாட முடியுமா என்று சிந்தித்து இருக்கிறார்களா? இல்லை. அவர்கள் இந்த வேட்டியை கட்டிக்கொண்டு சட்டசபைக்கு போவார்களா? போக மாட்டார்கள். அவர்களுடைய மனைவி இந்த புடவையை அணிந்து கொண்டு ஒரு கோயிலுக்கோ திருவிழாவுக்கோ பிற காரியங்களுக்கோ செல்லுவாரா? செல்ல மாட்டார். ஏனென்றால் இது சமூகம் அங்கீகரிக்காத வேட்டி, சமூகம் அங்கீகரிக்காத புடவை. எல்லாமே அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். நம் வாழ்க்கையை நாமே தீர்மானிக்க வேண்டும் என்பதுதான் அம்பேத்கர் காட்டிய பாதை. அதுதான் புத்தர் காட்டிய பாதை. புத்தர் சொன்னார், நீயே உனக்கு வெளிச்சமாக மாறிக்கொள். நீ இருட்டாக இருப்பதால் மற்றவர்கள் உன்னை ஆளுகிறார்கள். நீ இருட்டிலே இருப்பதால் நீ வெளிச்சத்தை நோக்கி அங்கே செல்லுகிறாய். எனவே நீ உனக்கு வெளிச்சமாக மாறிக்கொள் என்று புத்தர் அன்றைக்கு இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்கிறார். ஆனா இதெல்லாம் மக்களுக்கு சென்று சேரவில்லை. இந்த கருத்து. பௌத்த மதம் அழிக்கப்பட்டது, பௌத்த மடங்கள் உடைக்கப்பட்டது, பௌத்த பிக்குகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இப்படி பௌத்தம் என்று ஒன்று இருந்ததற்கான ஆதாரங்கள் அனைத்தையும் காலி செய்துவிட்டு இப்பொழுது எங்கு பார்த்தாலும் இந்து கோயில்கள், ராமர் கோயில்கள். இந்த மோடி ஆட்சியிலே ராமனுக்கு ஒரு கோயில் கட்டுவதற்கு எவ்வளவு அரசாங்கம் செலவு செய்திருக்கிறது தெரியுமா? எண்பத்தி ஓராயிரம் கோடி செலவு செய்யப்பட்டது.
அந்த கோயிலுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் நாம் கொடுத்த வரி பணம் அந்த கோயிலுக்கு கொட்டி நிறைவி இருக்கிறார்கள். கேட்பதற்கு நாதி இல்லை. காரணம், இந்து சமூகம் வலிமையான சமூகம். இந்து சமூகத்தின் கையிலே தான் இந்திய சொத்துக்கள் இருக்கிறது. இந்து சமூகத்தின் கையிலே தான் இந்திய அரசியல் சட்டம் இருக்கிறது. எனவே இவர்கள் இந்த மக்களுக்கான வாழ்க்கையை மேம்படுத்த எந்த உருப்படியான திட்டமும் மத்தியிலும் கிடையாது, மாநிலத்திலும் கிடையாது. எனவே அருமை சொந்தங்களே, இந்த நேரத்திலே உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, இந்த மக்கள் ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டுமானால் இந்தியாவின் நமக்கு உரிய பங்கை நாம் எடுத்தாக வேண்டும். இதுதான் முக்கியம். இந்தியா என்பது அம்பானிக்கும் அதானிக்கும் மட்டுமல்ல இந்தியா. இங்கே இருக்கக்கூடிய அமர்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்தியா சொந்தம். அம்பானிக்கு பல லட்சம் ஏக்கர், பல தொழிற்சாலைகள். ஆனால் இங்கே உள்ள மனிதனுக்கு ஒரு சின்ன பட்டறை உண்டா? ஒரு சிறு தொழில் உண்டா? கிடையாது. எனவே அருமை சொந்தங்களே, இந்தியா என்பது ஒன் பர்சன்ட் மக்களுக்கான நாடாக இருக்கக்கூடாது. இது சென் பர்சன்ட் மக்களுக்கான நாடாக மாற வேண்டும். இதுதான் துரை போன்ற போராளிகள் சிறைக்கு சென்று வருவதெல்லாம் இத்தகைய கருத்தினுடைய தாக்கத்தால். அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட காரணத்தால், புத்தரை ஏற்றுக்கொண்ட காரணத்தால், அயோத்திதாசரை ஏற்றுக்கொண்ட காரணத்தால் தான் சந்திரகுமார் போன்றவர்கள், மாயகிருஷ்ணன் போன்றவர்கள், காளிதாசன் போன்றவர்கள், இன்னும் எண்ணற்ற தொண்டர்கள், பெரிய கூட்டம் இல்லை என்றாலும் அவர்கள் கவலைப்படவில்லை. தொடர்ந்து இந்த சமூகத்தை சிந்திக்கிறார்கள், நேசிக்கிறார்கள். இந்த சமூக பாசத்தை விடாமல் அவர்கள் பாதுகாக்கிறார்கள். தன்னுடைய உடல், பொருள், ஆவியை அவர்கள் செலவு செய்கிறார்கள். இப்படிப்பட்ட தொண்டர்களை பாராட்டுவது ஒரு மிகப்பெரிய கடமை. துரை ரோட்ல போனா யாரும் பெருசா கவலைப்பட மாட்டாங்க. அவரு ஜெயிலுக்கு போனா யாரும் பெருசா அதை வான வேடிக்கையோடு வரவேற்க மாட்டாங்க. இது இயல்பு. நான் சிறையில் இருந்த கடலூர் சிறையில ஒன்னரை வருஷம் இருந்துட்டு வெளியே வரும்போது ஒரு சிறு கூட்டம் தான் வரவேற்றது. நாம் அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. நாம் வரவேற்புக்காக வாழவில்லை, மக்களுடைய விடுதலைக்காக வாழ்கிறோம். விடுதலை என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி வருகிறது. என்னை இன்னொருவர் ஆளுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் விடுதலை. தலித்துகளை இந்துக்கள் ஆளுவதை அங்கீகரிக்க முடியாது, ஏற்க முடியாது. தலித்துகள் தங்களை தாங்களே ஆண்டு கொள்ளட்டும். அதுதான் அந்த மக்களுக்கான தன்னாட்சி, அந்த மக்களுக்கான சுதந்திரம், அதுதான் அந்த மக்களுக்கான உரிமை. இந்த உரிமையை யார் கை வைத்தாலும் நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அம்பேத்கர் போன்ற மேதை உலகத்திலே எந்த நாட்டிலுமே கிடையாது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனருக்கும் நடந்த சண்டையில் பல லட்சம் பேர், ஏறத்தாழ ஒரு லட்சம் பேர் செத்து இருக்கிறார்கள்.
ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு நடந்த போரில் இன்றைக்கு மூணு வருஷமா நடக்குது. இந்த போரில் பத்து லட்சம் பேர் செத்திருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அங்கே ஒரு புத்தர் பிறக்கவில்லை. அங்கே இஸ்ரேலிலே ஒரு புத்தர் பிறக்கவில்லை. ஐன்ஸ்டீன் என்ற ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி பிறந்திருக்கிறார். அணுகுண்டை அவர்தான் கண்டுபிடித்தார். அணுகுண்டு போட்டு மக்களை அழிப்பதற்கான விஞ்ஞான அறிவு வந்திருக்கிறதே தவிர மக்களை வாழ வைப்பதற்கான அறிவு அங்கே இல்லை. உலக அளவிலே பாகிஸ்தான் பக்கத்து நாடு இராணுவ ஆட்சி, கிழக்கு பாகிஸ்தான்ல இராணுவ ஆட்சி, உலகம் பூரா எந்த நாட்டிலும் இராணுவ ஆட்சி நடக்குது. அல்லது இராணுவத்தை கையில் வைத்து கொண்டு ஜனநாயக ஆட்சி என்ற பெயரிலே ஒரு ஆதிக்க ஆட்சியை நடத்துகிறார்கள். அது அமெரிக்காவிலும் அதுதான் பார்க்கிறோம். இந்த ட்ரம்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சிக்கு வந்த பிறகு உலகத்தில் உள்ள எல்லா மக்கள் தூக்கத்தையும் கலைச்சிட்டான். அவன் மட்டும் நிம்மதியா தூங்குறான். காரணம் என்ன? சரியான கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, மக்களை நேசிக்கவில்லை. ஆனால் அம்பேத்கருடைய கொள்கையும் சட்டமும் மக்களை பாதுகாக்கக்கூடியது. ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பாக உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கினார். அந்த தீர்ப்பு வக்போர்டு சம்பந்தமான தீர்ப்பு. அந்த தீர்ப்பை வழங்கும் போது அந்த உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது என்றால், மாமேதை அம்பேத்கர் அவர்கள், பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டம் நல்லவர்கள் கையில் இல்லை என்பதற்கு அடையாளம் இந்த வக்போர்டு சட்டம் என்று மத்திய அரசை சாடி அங்கே தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். ஆக இன்றைக்கல்ல, என்றைக்காக இருந்தாலும் இயேசு, புத்தர், காரல் மார்க்ஸ் எல்லாத்தையும் தாண்டி அம்பேத்கருடைய பெயர் அதையும் தாண்டி ஒரு உச்சத்துக்கு போகக்கூடிய காலம் வரும். அதற்காக நம்முடைய பங்கை நாம் செலுத்த வேண்டும். புத்தர் சொன்னார், இந்த உலகம் துன்பமானது, இந்த துன்பத்தை போக்குவது நம்முடைய கடமை. இந்த துன்பத்தை போக்குவதற்கு ஏதோ ஒரு கடவுள் சக்தி வந்து போக்கும் என்று எண்ண வேண்டாம், அதற்கு சாத்தியமே இல்லை. இந்த துன்பத்தை போக்க வேண்டுமானால் மனிதர்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும். அந்த கடமையை நாம் செய்யாத காரணத்தால் நாட்டிலே ஊழல், அந்த கடமையை செய்யாத காரணத்தால் நாட்டிலே சாதி வெறி, அந்த கடமையை நாம் சரியா செய்யாத காரணத்தால் தீண்டாமை கொடுமை, பொருளாதார ஏற்றத்தாழ்வு, மத கொடுமை, இப்படி எல்லா கொடுமைகளும் நாம் அந்த கடமையை செய்வதன் மூலம் மாறும் என்பதற்கு நம்முடைய பணியை செய்யவில்லை. எனவே இந்த நேரத்திலே குழந்தையினுடைய பிறந்த நாளிலும், அருமை தம்பி சந்திரகுமாருடைய பிறந்த நாளிலும், அருமை தம்பி போராளி பஞ்சமர் நிலமீட்பு போராளி துரை அவர்களுடைய ஏறத்தாழ அவருக்கு இது பிறந்த நாள் மாதிரி தான். சிறையிலிருந்து பிறந்து வெளியே வந்திருக்கிறார்.
அவருக்கு ஏறத்தாழ பிறந்த நாள் தான். எனவே இவர்களுடைய இந்த மகிழ்ச்சியான இந்த நிகழ்ச்சியில் உங்களை வேண்டிக் கொள்வது, இந்த அரசியல் நமக்கு பயன்படவில்லை என்றால் தூக்கி எறியுங்கள். இந்த மதம் பயன்படவில்லை என்றால் அந்த மதத்தை தூக்கி எறியுங்கள். இந்த ஆட்சி பயன்படவில்லை என்றால் அந்த ஆட்சியையும் தூக்கி எறியுங்கள். எரிந்துவிட்டு அமைதியாக இருப்பதில்லை, இதை எரிந்துவிட்டு அதற்கு மாற்றான ஆட்சி, அதற்கு மாற்றான பௌத்த மதம், அதற்கு மாற்றான சரியான இயக்கம், இவைகளையெல்லாம் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதற்கு அறிவுள்ள புத்தகங்களை படிக்க வேண்டும். அறிவுலார்ந்த ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும். இதையெல்லாம் உருவாக்கிவிட்டால் போதாது, அதற்கு மிகப்பெரிய அர்ப்பணிப்பும் செய்ய வேண்டும். அந்த அர்ப்பணிப்பை தான் அருமை தம்பி துரை செய்திருக்கிறார். நம் மத்தியிலே ஒரு பெரிய அர்ப்பணிப்பை செய்து ஒரு குழந்தை இந்த மேடையிலே மாலையோடு அமர்ந்திருந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே துரையினுடைய இந்த பயணத்தில் நாமும் பங்கு பெற்று அனைவரும் அர்ப்பணிப்போம், அனைவரும் அறிவை பெறுவோம், அனைவரும் அறிவாளிகளோடு உறவாக இருப்போம், அறிவுள்ள இயக்கத்தை உருவாக்குவோம், ஒட்டுமொத்த இந்தியாவை அனைவருக்குமான இந்தியாவாக மாற்றுவோம் என்று சொல்லி இந்த நேரத்திலே அந்த சபதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதற்கு அருமை தம்பி சந்திரகுமார் அவர்கள் எனக்கு செல்லிலே தகவல் சொன்னார். அதன் பிறகு சந்திரகுமாரையும் பார்க்கலாம், மற்றவர்களையும் பார்க்கலாம் என்று ஓடோடி நான் ஆர்வமாக வந்தேன். அனைவரையும் பார்த்தேன், மகிழ்ந்தேன். அநேகமாக நான் சாப்பிடுவதற்கு வாய்ப்பில்லை, உடனடியாக புறப்பட்டால்தான். என்ன?